அருள்மிகு ஐயனார் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தடை வட்டம் தேவையூர் என்னும் கிராமத்தில் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தது. இந்த கோவில் முதன்மை திருக்கோவில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் ஒரு கால பூஜை நடக்கும். இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பத்து நாலாம் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்தது. இந்த கோவிலை பற்றி எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் இது வரைக்கும் வீடியோ போடல. நம்ம தான் ஃபஸ்ட் டைமாக யூடியூப்ல இந்த கோவிலை பற்றி வீடியோ போடுறோம். ஒருவேளை இந்த கோவிலை பற்றி வேற யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருந்தா மறக்காம அந்த சேனல் நேம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பொதுவாக ஐயனார் கோயில்னாலே குதிரை சிலைகள், யானை சிலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் இங்கு இந்த கோயிலையும் குதிரை சிலைகள், யானை சிலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. குதிரை சிலைகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து வெள்ளை கலர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா குதிரை சிலைக்கு ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. அதே பார்க்கவே ஒரிஜினல் குதிரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. யானை சிலைகள் ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் இல்லாம கருங்கல்லால் செய்யப்பட்ட பழமை வாய்ந்த குதிரை சிலைகளும் யானை சிலைகளும் அங்க இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் பொறிச்சு போட்டிருக்காங்க. அந்த கல்வெட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்தர்கள் வேண்டிக்கிட்டு இந்த குதிரை சிலைகள், யானை சிலைகள்லாம் செய்யறாங்க. அவங்களோட பேரு விலாசம் தான் அந்த கல்வெட்டுல இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இங்க அம்மன் சிலைகளும் சில ஐயனார் சிலைகளும் இருக்கு. அதை சுத்தி பார்த்தீங்கன்னா சூலாயுதம், அருவா, கத்தி இது போன்ற ஆயுதங்களும் அங்க இருக்கு. நீங்க ஒருவேளை பெரம்பலூர் மாவட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும்.